ओ प्यारे ब्रह्मा बाबा कितने निरहंकारी, ओ प्यारे ब्रह्मा बाबा कितने निरहंकारी, कितनों का भाग्य जगाया त्याग तप ने तुम्हारी, कितनों का भाग्य जगा।
ஓம் சாந்தி. ஜனவரி 18க்கான பிரம்மா பாபாவின் 18 காலடிகள். 10வது, சர்வ குணங்களில் மாஸ்டர் கடல். எப்படி பிரம்ம பாபா சர்வ குணங்களில் மாஸ்டர் கடலானார்? சர்வ சக்திகளின் ஆஸ்தியை நடைமுறை வாழ்க்கையில் அனுபவம் செய்தார். அதோடு கூடவே ஆத்மாவின் சிரேஷ்ட மற்றும் மகான் ஸ்டேஜ், அதாவது சம்பூர்ண நிர்விகாரி, சர்வகுண சம்பன்ன, 16 கலை சம்பன்ன, மரியாதா புருஷோத்தம் மற்றும் சம்பூர்ண அகிம்சையாளர். இந்த மகான் தன்மையை வாழ்க்கையில் கொண்டு வந்தார். அதுபோல் குழந்தைகள் நீங்களும் சர்வ குணங்கள் சர்வ கலைகளில் சம்பன்னமாகுங்கள். சர்வ சக்திகளை அனுபவத்தில் கொண்டு வந்து சர்வ குணங்களில் மாஸ்டர் கடலாகுங்கள். அப்போது வரதானி மகாதானி சொரூபத்தின் மூலம் சேவை செய்ய முடியும். ஓம் சாந்தி.
कितनों का भाग्य जगाया।